ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமேட்டட் சீரீஸான super cube season one episode ஃபோரை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் வந்துட்டு ஒரிஜினல் அனிமையில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி புரியாத மாதிரி தான் எடுத்து வச்சுருப்பாங்க. பட் ஆனால் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி கதையை கொஞ்சம் லைட்டாக ஆல்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு வேறு லெவலில் explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது super cube season one episode four. அடி வாங்கின ரெண்டு ரவுடி பாஸும் சரக்கடிச்சிட்டு இருக்காங்க. அவனை கண்டிப்பா பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சஞ்சன் சொல்றான். அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான், நம்ம அவன் கூட ஃபைட் பண்ணக்கூடாது. மிஸ்டர் லூவோ யான் ஃபேமிலின்னு சொல்லவும் நீ அவரையா இன்வால்வ் பண்ண போற அப்படின்னு சொல்லி சஞ்சன் பயப்படுறான். காலைல விழுந்து கெஞ்ச போறியான்னு கேட்டா இல்ல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் எல்லாத்தையும் ஏன் விட்டு போனாருன்னு தெரியும்ல, அந்த ஷீகோச்சின் தான் சொல்லவும் அந்த ஷீகோச்சின்கிறவர் தானே ஷன்யாவையும் ஏதோ காப்பாத்தினாருன்னு கேட்கவும் கொஞ்சமா நம்ம பொய்யை யூஸ் பண்ணா போதும், மிஸ்டர் லோவோ வச்சு வாங்க முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவனுங்க பிளான் போடுறாங்க. வீக்கெண்ட்ல வந்துட்டு நம்ம ஹீரோவோ ஷென்யாவோ மீட் பண்றாங்க. என்ன டிஃப்ரெண்ட் ஆளா தெரியற, ஸ்ட்ராங்காவும் மிஸ்டீரியஸாவும் ஷென்யாவும் சொல்றா. ஹீரோ அவளோட கையை பிடிச்சிட்டு இனி உனக்கு எதுவும் ஆகப்பட மாட்டேன், நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பட் நீ இதை தனியா பண்ண அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் நம்ம ஹீரோவை இழுத்துட்டு போற. மாஸ்டர் நீங்க சொல்ற பொய்யை ஈஸியா கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு, நான் வேணா பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜியா நல்ல கன்வின்சிங் பொய்யா சொல்லி தரட்டுமான்னு கேட்கவும் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இதுவே போதும் நம்ம ஹீரோ சொல்றான். கையில சாக்லேட்டை மறைச்சு வச்சுட்டு எந்த கையில இருக்குன்னு வா கேட்டா மைக்ரோவேவ் சென்ஸ் நம்ம ஹீரோ யூஸ் பண்ணி பார்த்து இந்த கையன்னு கரெக்டா சொல்றான். அவ திரும்பவும் கேட்டா எல்லா டைமும் நம்ம ஹீரோ கரெக்டாவே சொல்லிட்டு இருக்கான். ஷென்யாட்ட இருந்த மொத்த சாக்லேட்டும் காலி ஆயிடுச்சு. என்ன டெலபதி எதுவும் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு வா கேட்டா அப்படிலாம் இல்ல நம்ம ஹீரோ காமெடி பண்ணிட்டு டாபிக்கை மாத்தலாம் ட்ரை பண்ணா என்கிட்ட எதையோ மறைக்கிறேன்னு மட்டும் எனக்கு தெரியுதுன்னு வா சொல்ல கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அவ கையில நம்ம ஹீரோ அந்த ஜெம்மை கொடுக்குறான். இந்த பீகாக் ஸ்டோன் உனக்காக தான் நம்ம ஹீரோ கொடுக்கவும் இது ரொம்பவே அழகா இருக்கு, பட் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும், ஏன் தேவையில்லாம செலவு பண்ணனு வா கேட்டா அது பக்கம் கீழே கிடந்தாப்பா எடுத்த நம்ம ஹீரோ உண்மையை சொன்னா அவ நம்ப மாட்டேங்கிறா. இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது ஷென்யாவுக்கு நம்ம ஹீரோ கால் பண்ணா அவ கால் எடுக்க மாட்டேங்கிறா. எப்பவும் அவ லேட்டா வரமாட்டாலே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். காலையில இருந்து ஒரே போலீஸ்காரா போயிட்டு இருக்கு. ஷாங்காய் அபார்ட்மெண்ட்ல ஏதோ இன்சிடென்ட்டா ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது அது ஷென்யாவோட அபார்ட்மெண்ட் ஆச்சே நம்ம ஹீரோ ஃபாஸ்டா ஓடி போய் பாக்குறான். நம்ம ஹீரோ அவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணி ஃபாஸ்டா அந்த இடத்துக்கு ஓடி போய் பார்த்தா போலீஸ்லாம் அந்த இடத்துல சுத்தி நிக்கிறாங்க. நிறைய மக்கள் கூட்டம் அந்த இடத்துல இருக்க, பேரிகேட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆபீசர் நான் வீட்டுக்கு வந்த அப்பவுமே வீடு இப்படிதான் இருந்தது, என் பொண்ணு காணும் அப்படின்னு சொல்லி ஷென்யாவோட அம்மா அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பொம்மையை தூக்குல போட்ட மாதிரி அவங்க வீட்டுல இருந்திருக்கு. போலீஸா அதை இன்வெஸ்டிகேட் பண்றாங்கன்னு நியூஸ்ல எல்லாம் வருது. யார் அவளை கடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்ப சஞ்சன் அந்த இடத்துல இருந்து போகவும் நம்ம ஹீரோ டெலிபோர்ட் ஆகி சஞ்சன் முன்னாடி போயிட்டு நிக்கிறான். யார் மேலடா வந்து இடிச்சு, ஓ ஓ ஓ நீயா, சாரி வாங்க நான் உன்னை கவனிக்கல அப்படின்னு சொல்லி அவன் பயந்து போகவும் நீ ஏன் தேவையில்லாம பயப்படுற, என்கிட்ட இருந்து எதையாச்சும் மறைக்கிறியா அப்படின்னு சைட்ல இருக்க சவுத்த நம்ம ஹீரோ பஞ்ச் போட்டு நான் பேட் மூட்ல இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா எல்லா உண்மையும் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். எங்க அந்த லோவை தான் காமிக்கிறாங்க. சவுத் சிட்டி கேங்கோட பாஸ் போய் தான் சொல்லியிருக்கான்னு கண்டுபிடிச்சு அவனை கடத்தி இப்போ கோல்ஃப் பேட்டை வச்சு அடிக்கிற மாதிரி பில்டிங் எஜ்ல வச்சு மிரட்டிட்டு இருக்கான்.
நான் பொய் சொன்னதுக்கு என்ன மன்னிச்சிருங்க ப்ளீஸ் அப்படின்னு நம்ம சொன்னா வாய மூடுறான் கால்ஃப் பேட்டை வச்சு அவனை அடிக்கிறான். பார்த்தா ஷென்யாவை இவன் தான் கடத்திட்டு வந்திருக்கான். நான் கோவப்பட்டா என்னாகுன்னு பார்த்தல பொண்ணு, இவன் தான் அவன் பொய் சொல்லியிருந்தாலுமே கூட ஷாங்குச்சின்க்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்கு, உனக்கும் அவனுக்கும் என்னதான் ரிலேஷன்ஷிப்னு கேட்டா ஷாங்குச்சின்னா யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு வா சொன்னா. அப்புறம் எதுக்கு நீ சின்ன பொண்ணா இருக்கும்போது அவன் ஒன்னை காப்பாத்துறதுக்காக எக்ஸ்ட்ராடினரி மாஸ்டர்ஸ் கூடலாம் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு அவன் கேட்டா அப்படி நடந்ததே எனக்கு ஞாபகம் இல்லைன்னு வா சொல்றா. உன் மண்டையில அடிச்சா அவனுக்கு ஞாபகம் வருமா, நம்ம அடிக்க போறான். எங் மாஸ்டர் அந்த ஷாங்குச்சின் ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன், இந்த பொண்ணுக்கு மேபி அவரை தெரியாமல் இருக்கலாம். பட் ஆனால் ஷாங்குச்சின் இந்த பொண்ணு மேலே இன்ட்ரெஸ்டாக இருக்காரு. ஒருவேளை நீங்கள் இந்த பொண்ணை கொன்னுட்டா அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு, அப்புறம் நம்மளால அவனை தடுக்க முடியாது. இந்த பொண்ணு உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம சேஃப்டின்னு சொல்லவும். அண்ட் யங் மாஸ்டர் ஷாங்குச்சின் இந்த இடத்துக்கு வந்தாலும் நம்மளால அவரை தனியாக சமாளிக்க முடியாதுன்னு பட்லர் சொன்னா, நான் அதுக்கு தான் காசு கொடுத்து ஸ்ட்ராங்கான அசாசன்ஸை இறக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு ஷாவ்லியோ சொல்லவும், அந்த ஷாங்குச்சின் ரொம்ப ஸ்ட்ராங்கானவர், இதெல்லாம் நமக்கு பத்தாது, ஸோ இந்த பொண்ணை உயிரோட வச்சிருக்கிறது தான் நம்மளோட சேஃப்டிக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பட்லர் சொல்றான். சரி என்னமோ பண்ணு, பட் அவளை கட்டி போட்டு சேஃப்டியா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்க இருந்து போறான். தேவையில்லாம தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணிடுறத யங் மாஸ்டர் கோவாக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்லர் போறான். பழிவாங்க என்கிட்ட வர வேண்டியதுன்றா, அவளை ஏன்டா இன்வால்வ் பண்ணீங்க நம்ம ஹீரோ கேட்கறான். மிஸ்டர் லோவாவால தான் உன்னை ஹேண்டில் பண்ண முடியும் தான் அந்த அந்த சவுத் சிட்டி கேங் மாஸ் இந்த மாதிரி பண்ணான்னு சொல்லுவோம். யார் மிஸ்டர் லோவான்னு நம்ம ஹீரோ கேட்டா, நீலிங் கார்ப் ஸ்ட்ரீட் இன்சிடென்ட்டை கேள்விப்பட்டிருக்கியா? ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன் இருந்தான், அவன் ரொம்பவே பவர்ஃபுல், அவன் மேல ஒருத்தன் கை வச்சிட்டான்னு சொல்லிட்டு அவனோட அங்கிள் அந்த ஆளை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி மொத்த ஆளுங்களையும் கூட்டிட்டு கிளம்பி போய் பார்த்தா அங்க நின்னுட்டு இருந்தது லோவா அப்படின்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் மண்டி போட்டு அந்த இடத்துல நின்னாங்க. லோவாவோட கார் அங்கிருந்து போன அப்புறம் கூட அவங்க மண்டி போட்ட மாதிரியே தான் நின்னுட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் தான் kneeling cart street incident. Mister லோவா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஃபேமிலியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் உண்மை மாதிரியே தெரியலையே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு, சரி இதுக்கும் ஷென்யாவுக்கும் என்ன சம்பந்தம் நம்ம ஹீரோ கேட்டா, சின்ன வயசுல ஷென்யாவை சில பேர் கடத்த வந்தப்போ ஒரு பர்சன் வந்து காப்பாத்தினாரோட பேர் தான் ஷாங்கோச்சின்.
அவரோட
அந்த ஷாங்கோச்சின் வந்துட்டு மிஸ்டர் யோவோட ரெண்டு ஃபிங்கரை உடச்சிட்டாரு. யான் ஃபேமிலியும் வாண்டட் போஸ்டர் போட்டு பல காசை இதுல இன்வால்வ் பண்ணாங்க. ஆனா ஷாங்கோச்சின் அவரால் கண்டே பிடிக்க முடியல. ஷாங்கோச்சின் கிட்ட அடி வாங்கினதுனால மிஸ்டர் லோவா அவரை படி வாங்கணும்னு துடிச்சிட்டு இருந்தா ஷென்யாவை அவரை சின்ன வயசுல காப்பாத்திருக்காருன்னா ஷாங்கோச்சின்னை பிடிக்கிற ஒரே க்ளூ இவா இன்சிடென்ட்டை போயிட்டு மிஸ்டர் லோவோ கிட்ட சொல்லி தான் அவன் ஒன்ன மாட்டியோட ட்ரை பண்ணான்.
என்ன தான்
ஏன்னா ஓன் ஸ்ட்ரென்த்தை கம்பேர் பண்ணும்போது நாங்கெல்லாம் சாதாரண எலி ஸ்ட்ராங் கிட்ட அடி பணிஞ்சு தானே போனோம் அப்படின்னு சொல்லி சஞ்சுன்னு சொன்னா அதுவும் கரெக்ட் தான்.
இங்க
ஸோ நான் போய் அவளை காப்பாத்துறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ போறான். மிஸ்டர் லோவா ரொம்ப ஸ்ட்ராங், இப்போ தான்டா கதை கதையா சொன்ன நீ அவர்கிட்ட போறேன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி சஞ்சுன் கத்துனா. உன்ன மாதிரி வீக்கா இருப்பான்னு என்னையோ நினைச்சிடாத, என்கிட்ட சொன்னதை போலீஸ்ட்ட போய் சொல்லி ஒழுங்கா சரண்டர் ஆயிருன்ட்டு நம்ம ஹீரோ போறேன். மாஸ்டர் நீங்க ஷென்யாட்டோ கொடுத்த அந்த பீகாக் ஸ்டோனோட லொகேஷன் இந்த இடத்துல தான் காமிக்குது அப்படின்னு சொல்லி அந்த கியூப் சொல்லுது. நம்ம ஹீரோ கொடுத்த ஸ்டோனை வா கழுத்துல இருக்கிறதுனால அதை வச்சு ட்ராக் பண்ணி நம்ம ஹீரோ அந்த லொகேஷனுக்கு வந்துட்டான். நான் அசாசின்ஸை இறக்கியிருக்கேன், ஷெங்கோச்சின் ஸ்ட்ராங்காவே இருந்தாலும் கண்டிப்பா அடிபடாம திரும்ப போக மாட்டான் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் லியோன் நினைச்சா. மில்லியன் மார்ஷல் ஆர்ட்ஸ்னு ஒரு குரூப்போட லீடர், நீ தர்ற காசுக்காக நான் ஒன்றும் இங்க வரல, அங்க இந்த ஷாங்குச்சின் நான் தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாஸ்க் போட்ட அந்த லீடர் சொல்றான். மாஸ்டர் முன்னாடி ஒருத்தன் அரகண்டா பேசியோ மாஸ்டர் அமைதியா இருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த பட்லர் ஆச்சரியப்படுதான். மாஸ்டர் இந்த பில்டிங்குள்ள செவன் ஸ்ட்ராங்கான எனர்ஜியை நான் சென்ஸ் பண்றேன்னு கியூப் சொல்லவும், எனது ஏழு ஸ்ட்ராங்கான ஆளுங்களா, சரி அந்த அட்வான்ஸ்டு ஜமா அதை என்னாச்சுன்னு கேட்டா சிந்தசைஸ் ப்ராசஸ் முடிய இன்னும் முப்பது நிமிஷம் ஆகும்னு அந்த கியூப் சொல்லுது. பாஸ் அந்த ஷாங்குச்சின் வரல, பட் ஏதோ ஒரு பொடியா வந்திருக்கான் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவோம். மெயின் டிஷ்ஷுக்கு முன்னாடி அப்போ அந்த சைட் டிஷ்ஷை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு மிஸ்டர் லியோ சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நமக்கு காமிச்ச அந்த ஸ்ட்ராங்கான ஆளு தான் வந்துட்டு ஷெங்கோ சான். அவரை ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ரவுடி குரூப் தேடிட்டு இருக்கா. அதுல தேவையில்லாம இப்ப ஷென்யாவை இன்வால்வ் பண்ணிட்டாங்க.
அவளை காப்பாத்தலாம்னு இப்போ நம்ம ஹீரோ வந்திருக்கான். அந்த ஸ்ட்ராங்கான ஆளை அடிக்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான அசாசின்ஸ் ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள இப்போ நம்ம ஹீரோ வந்து மாட்டிக்கிட்டான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பை கைஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.